அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சித்திரை மாத அமாவாசை 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமையில் சித்திரை மாத அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் 12 ராசிக்காரர்களும் பசுவிற்கு செய்ய வேண்டிய தானம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை நாட்களில் பசுவிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது வழக்கம். இந்த மாதத்தில், அதாவது சித்திரையில் வரக்கூடிய அமாவாசையில் 12 ராசிக்காரர்களும் எந்தெந்த பொருட்களை பசுவிற்கு வாங்கி கொடுத்தால் அதீத பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சித்திரை அமாவாசை என்று ஆதரவற்ற முதியவர்களுக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. 12 ராசிகளில் முதலாம் ராசி மேஷம். மேச ராசியினர் வெல்லம், ரிஷபம் பச்சரிசி, மிதுனம் பச்சை பயிறு, கடகம் அகத்திக்கீரை, சிம்மம் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு அப்படின்னு நீங்கள் என்ன செய்வாங்க இல்லையா, அந்த மில்லில் போய் கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அது எள்ளு புண்ணாக்கு வாங்கி கொடுங்க. அப்படி வாங்கி கொடுக்க முடியாதவங்க எள்ளு மட்டும் வாங்கி கொடுங்க. ஒரு 50 கிராம் எள்ளு, கருப்பு எள்ளு வாங்கி கொடுங்க. கன்னி அகத்திக்கீரை, துலாம் கொண்டைக்கடலை, விருச்சகம் வாழைப்பழம், தனுசு செவ்வாழை, மகரம் பச்சரிசி, கும்பம் வெல்லம், மீனம் புண்ணாக்கு. மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பொருளை நீங்கள் பசுவிற்கு தானமாக வாங்கி கொடுக்கும் போது முன்னோர்களின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதே வாட்ஸ்அப் எண்ணில் கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் சந்தேகத்துக்கு பதில் கொடுக்குறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.